ஆமாய்யா, அந்த பக்கத்து கிராமத்தில் அந்த கொய்யா மரம் வந்து காய்க்கவே இல்லை, இதை வெட்டி போடலாம்னு நினைக்கிறேன்னு விவசாயி சொன்னார்.
ம். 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 ம்.
வெட்ட வேணாம், அதுக்கு சரியான ட்ரீட்மெண்ட் கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னோம்.
ம். ம். ம்.
அது எங்கெங்க கொய்யா மரத்துக்கு போய் நம்ம என்ன கொடுக்குறது, நீ ஏன்டா ஒப்படைங்கன்னு சொன்னேன்.
ம். ம்.
அப்போ எல்லா விவசாயிக்கும் இந்த மண்புழு உரம் தயாரிக்கிறதுக்கு பயிற்சி கொடுத்துக்கிட்டு வந்தேன்.
ம். ம். ம்.
ஒரு முப்பது கிராமத்துக்கு கொடுத்தேன்.
சரிங்க சரிங்க.
அதில் செங்கலிப்பட்டிங்கிற கிராமத்தில், செங்கலிப்பட்டின்னு ஒரு பக்கத்து கிராமம்.
செங்கடிப்பட்டியா? அது எங்க திருச்சிலேவா?
ஆமாம், இங்கே நம்ம பக்கத்து கிராமம்.
சரி சரி. ஆ.
அங்கே போகும்போது அந்த கொய்யா மரத்துக்கு அடியிலேயே ஒரு தொட்டி அமைச்சு மண்புழு உரத்தை தயார் பண்ணோம்.
ஆ. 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 சரிங்க.
அப்போ அந்த செடிக்கு அந்த நல்ல உரம் உரமாக வேணுங்கிறதுக்காக கொஞ்சம் திடமான உணவுகள்லாம் கொடுத்து அந் அது வந்து சார் இந்த இலதழைங்க, அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா இந்த டீத்தூள் வடிகட்டி கொட்டுறாங்களே சார் இந்த டீ கடைங்களில், அது வந்து மண்புழு சுவைச்சு சாப்பிடும்.
ம். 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 என்ன உரம் போட்டீங்க? ஆ. ஆமாம் ஆமாம். ஆமாங்க ஆமாங்க. ஓ ஓ சரி சரி.
மண்புழு வந்து டீத்தூள் வந்து வெந்து இருக்கும், அந்த பாலோட வாடையும் இருக்கும், அந்த சர்க்கரையோட சுவையும் இருக்கும்.
ஆ. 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 ஓ ஓ ஆ. சரி சரிங்க. ஆ.
இதெல்லாம் வரும்பொழுது அந்த மண்புழு வந்து சுவைச்சு சாப்பிடும்.
ஆ ஆ. ம். ம்.
அது வந்து மெல்லி சாப்பிடாது, சப்பி தான் சாப்பிடும்.
ஆ. ஓ ஓ ஆ.
அதுக்கு பல்லு இல்லை.
ஆமாம் ஆமாம்.
சப்பி சப்பி சாப்பிடும்போது இது வெந்து போன இதனால நல்லா சாப்பிடும்.
ஆ. ஆமாம். ஓ.
அப்போ இப்படி இருக்கிறத இன்னும் கொஞ்சம் எப்படி சாப்பிட வைக்கிறதுங்கும்போது அது சுவை கூட்டணும் அது உணவுக்கு.
ஆ. ம் ம். ம்.
அப்போ கடலை இப்போ நாங்கள் ஊற வச்சு அந்த தண்ணியை தெளித்தோம்.
ஆமாம் ஆமாம். ஆ. அந்த வேர்க்கடலை புண்ணாக்கு.
ஆமாம்,
ஓ, ம- வேர்க்கடலை ஆட்டிட்டாங்கன்னா புண்ணாக்கு மீறும்.
புண்ணாக்கு அந்த தண்ணி தெளிக்கும் போது சுவை சுவை வரும்போது அதுக்கு வந்து நல்லா ஊட்டமாக இருந்துச்சு.
அந்த தண்ணி தெளிச்சா நல்லா சாப்பிடுமா? சூப்பர் சூப்பர். ஆ. ஓ ஓ. ஆ. ஓ.
அந்த எப்படி இருந்துச்சுன்னா சேமியா மாதிரி இருந்த அந்த மண்புழு
ஆ. ஆ ஆ. நம்ம காராசேவை மாதிரி மொ- மொட்டை பெருசாக ஆயிடுது, தடிமன் ஆயிடுது.
காராச்சி மாதிரி வந்துச்சு.
ஆ ஆ.
ஆமாம், அந்த மாதிரி ஆச்சு.
சூப்பர். ஆ. ஆ.
அப்போ அது கொடுக்குற எச்சமும் நிறையா இருந்துச்சு.
ம். Okay okay. ஆ.
அப்போ அந்த பயிற்சி முடியும் போது ஒரு அறுபது நாள் கழிச்சு எழுபது நாள் கழிச்சு பார்க்கும்போது அந்த கொய்யா மரமும் செழிப்பாக காய் காய்க்க ஆரம்பிச்சிச்சு.
ஆ. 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 சரிங்களா? ஆ. அந்த மண்புழுவோட கழிவுகள்ல அந்த மரம் வளர்ந்து நல்ல கனிகளை கொடுக்க ஆரம்பிச்சு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். எப்பேற்பட்ட விஞ்ஞானபூர்வமான செயற்கை உரம் தயாரித்தாலும் அந்த இயற்கை உரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிடிமானம், மண் பாதுகாப்பு, மரம் செழிப்பாக வளர்றது, அது நல்லாயிருக்கும்.
ம். ஆ. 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 ஆமாம் ஆமாம். சூப்பர்.
ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக வந்து விவசாயிகள் வந்து செயற்கை உரத்தை நம்பி இல்லை, இயற்கை உரத்தை தான்.
ஆ. அதான் அதான்.
ஒரு விவசாயிக்கு வந்து ஒரு பொண்ணு கொடுக்கணும்னா பொண்ணு கொடுக்குறது வந்து என்ன பார்ப்பாங்கன்னா.
ம்.